அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் அதிவீரராம பாண்டியரும் திருத்தக்க தேவரும். சான்றோர் பெருமக்களே, இப்பொழுது மாணவர்களுக்கு தேர்வு காலம். பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், பதினோராம் வகுப்பு மாணவர்கள் எல்லாம் இப்பொழுது தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நல்ல முறையில் தேர்வு எழுத திருவண்ணாமலை Thirukkural thondu maiyam அவர்களை வாழ்த்தி வணங்குகிறது. எல்லாம் வெற்றி பெற வேண்டும், நல்ல நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும். கல்வி அவ்வளவு இன்றியமையாதது மாணவர்களே, படிப்பு அவ்வளவு இன்றியமையாதது. நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இதுதான் உழைக்க வேண்டிய காலம். ஆக நீங்கள் கடுமையாக உழைத்து நன்றாக படித்து தேர்வில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் மாணவர்களே. உங்களை Thirukkural thondu maiyam திருவண்ணாமலை வாழ்த்துகிறது, உங்களை வணங்குகிறது. ஏன் கல்வி அவ்வளோ முக்கியம் என்று யார் சொல்கிறாங்க? அதிவீரராம பாண்டியர் சொல்லுகிறார். அதிவீரராம பாண்டியர் கல்வி கற்பது எவ்வளவு இன்றியமையாதது என்று மிக அழகாக சொல்லுகிறார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினோ கற்கை நன்றே. படிப்பது நல்லது மாணவர்களே, படிப்பது நல்லது. எப்படி? பிச்சை எடுக்க நேரிட்டாலும் பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டுமா? பார்த்தீங்களா? பிச்சை எடுக்க நேரிட்டாலும் பிச்சை எடுத்தாவது நாம் கல்வி கற்க வேண்டும். கல்வி அவ்வளவு இன்றியமையாதது. பிச்சை எடுப்பது நல்லதா? அது மிகவும் கேவலமானது, இழிவானது. வள்ளுவர் சொல்லுவார், ஆவிற்கு நீரென்று இறப்பினோ நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். அறத்தை நோக்கி பசுமாட்டிற்கு தண்ணீர் என்று போய் நீ கேட்டாலும் இந்த நாக்கிற்கு இழிவான செயல் அதுதான். அப்பா, பசுமாடு தண்ணி தாகம், தண்ணி இல்லாமல் தவிக்குதுப்பா, கொஞ்சம் தண்ணி கொடுன்னு கேட்கறது கூட அவமானம், கேவலம், இழிவு. வள்ளுவர். இப்படி வள்ளுவர் பிச்சை எடுக்கிறது தவறுன்னு சொல்லியிருக்காரு. அதிவீர ராம பாண்டியருக்கு தெரியாதா? தெரியும், தெரியும், நன்றாக தெரியும். தெரிந்தும் சொல்லுகிறார். ஆமாம், பிச்சை எடுப்பது இழிவுதான், பிச்சை எடுப்பது அவமானம்தான், பிச்சை எடுப்பது கேவலம்தான். ஆனால் பிச்சை எடுத்தால்தான் படிக்க முடியும் என்கிற நிலை ஏற்படும் பொழுது பிச்சை எடுக்கலாம்.
படிக்கலாம், பிச்சை எடுத்து அந்த பணத்தினால் படிக்கலாம். ஆக படிப்பு, கல்வி கற்பது அவ்வளவு இன்றியமையாதது, அவ்வளவு இன்றியமையாதது சொல்கிறார். இதை நோக்கி தான் காமராஜர் முதலமைச்சராக இருந்த பொழுது பள்ளிக்கூடத்து மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வராமல் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவர் போகிறப்போ மகிழுந்தில் கேட்டார், ஏன் பள்ளிக்கூடம் நேரத்தில் மாடு மேய்ச்சிட்டு இருக்க? பள்ளிக்கூடம் போனால் யார் எங்களுக்கு சோறு போடுவாங்கன்னு கேட்டார். பசங்க சொன்னாங்க. காமராஜர் கேட்டார், சோறு போட்டால் போடுவியா, போவியா? போவேன்னா. இங்கே வந்து நிதி நிலைமையெல்லாம் ஆய்ந்தார், ஆராய்ச்சி பண்ணார். ஆஹாங்க, சோறு போடுற அளவுக்கு நமக்கு அரசாங்கத்தில் நிதி நிலைமை சரியில்லைன்னு சொன்னாங்க அலுவலர்லாம். அப்போ சொன்னார் காமராஜர், இந்த மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு போட்டால்தான் அவர்கள் படிப்பார்கள், பள்ளிக்கு வருவார்கள் என்ற நிலை இருந்தால் நான் இந்த மக்களிடம் சென்று பிச்சை எடுத்தாவது மதிய உணவு போட்டு அவர்களை பள்ளிக்கு வரவழைத்து படிக்க வைப்பேன். காமராஜர் முதலமைச்சர் என்ன அதிவீரராம பாண்டியர் சொன்னாரோ அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு சோறு போட்டு நான் உங்களை படிக்க வைக்கிறேன்பா. ஆக படிப்பின் இன்றியமையாமை அதிவீரராமையின் ராமர் நமக்கு எடுத்துரைத்தார். அதையே காமராஜரும் நமக்கு எடுத்து சொன்னார். இதே கருத்தை நமக்கு திருத்தக்க தேவரும் சொல்லுகிறார் சீவக சிந்தாமணியில். அவர் சொல்கிறார் பாருங்க, எடுத்த உடனே இந்த பாட்டில், கைப்பொருள் கொடுத்தும் கற்றல், அதான் முதல் வரி இந்த பாட்டில். கைப்பொருள் கொடுத்தும் கற்றல் கற்ற பின் கண்ணும் ஆகும், மெய்ப்பொருள் விளைக்கும் நெஞ்சின் மெலிவிற்கு ஓர் துணையும் ஆகும், பொய்ப்பொருள் பிறகள் பொன்னாகும் புகழுமாம் துணைவி ஆக்கும், இப்பொருள் எய்தி நின்றீர் இறங்குவது என்னை என்றான். சீவகன் பவதத்தனிடம் சொல்கிறான். அவன் ரொம்ப கவலையோடு இருக்கிறான். எதுக்குடா கவலையோடு இருக்கிற, படித்தவனாச்சடா நீ, ஏன் கவலையோடு இருக்கிற? அப்போ தான் சொன்னார், கைப்பொருள் கொடுத்தும் கற்றல், உங்கள்கிட்ட இருக்கிற பொருள் மொத்தத்தையும் கொடுத்துட்டாவது நீ படி. ஐயோ இது கொடுத்துட்டா சாப்பாட்டுக்கு இல்லையே, பரவாயில்ல பட்னியாக இரு, பட்டினியாக இருந்தாலும் நீ படிக்க வேண்டும். இது கொடுத்துட்டா நமக்கு சோறு இல்லையே, பரவாயில்ல படி. ஆக கையில் இருக்கிற பொருள்கள் அனைத்தையும் கொடுத்து விட்டாகிலும் நீ படிக்க வேண்டும், பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும். அதிவீரராம பாண்டியர் கையில் இருக்கிற பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுத்தாகிலும் நீங்கள் படிக்க வேண்டும். திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி கைப்பொருள் கொடுத்தும் கற்றல்னு போட்டார். அங்கே பிச்சை புகினும் கற்றல் நன்றேன்னு போட்டார். ரெண்டும் ஒன்று தான். அப்போ இருக்கிற பொருள்லாம் போச்சுன்னா என்ன, பிச்சை தான் எடுக்கணும். அப்படின்னா கூட பரவாயில்ல, நீ படி. படிப்பு அவ்வளவு இன்றியமையாது. ஏன், என்ன, எதுக்காக அவ்வளோ இன்றியமையாது? கற்றபின் கண்ணும் ஆகும். ஏற்கனவே சொன்னதான் அந்த பாடலில். அதுதான் கண்ணா. அதை தான் திருவள்ளுவர் கூட சொல்லுவார், கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். படித்தவன் முகத்தில் இருப்பது தான் கண்களா? இல்லை, படிக்காதவன் முகத்தில் கூட கண்கள் இருக்குதே, அவன் பார்க்குறானே, பயன்படுதே. ஆஹா, படிக்காதவன் முகத்தில் இருக்குது கண் இல்லைங்க. ஆ, பின்ன என்னங்க வள்ளுவர்? அது புண். வள்ளுவர் படித்தவர்கள் முகத்தில் இருப்பது தான் கண்கள், படிக்காதவர்கள் முகத்தில் இருப்பது புண்கள். கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். அதைத்தான் இவரும் சொல்கிறாரு. கற்றபின் கண்ணும் ஆகும். படித்தவனுக்கு இருப்பது கண்ணு. அந்த கல்விதான் உண்மை பொருளை உனக்கு தரும். உள்ளத்தில் இருக்கிற துன்பத்தை நீக்குவதற்கு உனக்கு துணையாகும். அந்த கல்விதான் உனக்கு பொன்னை தரும், உனக்கு புகழை தரும். ஏன், உனக்கு மனைவியை கூட தரும். என்ன பையன் படிச்சிருக்கான், நல்ல வேலையில் இருக்கானா, அவனுக்கு பொண்ணு கொடுன்றான். ஆக கல்வி இருப்பவனுக்குத்தான் மனைவி கூட வருவாள். கல்வி இருப்பவனுக்குத்தான், படித்தவனுக்குத்தான் மனைவி கூட வருவாள். அதனால் பொன்னை தரும், புகழை தரும், மனைவியை கூட தரும். இது மற்ற பொருள்கள்லாம் இருக்குதப்பா, அதெல்லாம் அவைகளெல்லாம் பொருள்கள் அல்ல, அதெல்லாம் பொய் பொருள்கள். இந்த உலகத்தில் உண்மையான பொருள் கல்வி ஒன்றுதான், பிற பொருள்கள் எல்லாம் பொய் பொருள்கள். பவதத்தா, ஏன் கலங்குகிறாய், ஏன் வருந்துகிறாய்? நீ நல்ல கல்வியை பெற்றிருக்கிறாயே, கலங்காதே பவதத்தா சொன்னவன் சீவகன். சான்றோர் பெருமக்களே, பார்த்தீர்களா? அதிவீரராம பாண்டியர், காமராஜர், திருத்தக்க தேவர் எல்லாரும் படிப்பு வேண்டும், படிக்க வேண்டும், அதுதான் வாழ்வில் உங்களை நல்ல நிலைமைக்கு உயர்த்தும். அதனால் எப்பாடுபட்டாகிலும், இருக்கிற பொருளை கொடுத்தாகிலும், பிச்சை எடுத்தாகிலும் படிப்பது நல்லது, படிப்பது நல்லது. படிக்காவிட்டால் நம்மால் சாப்பிடக்கூட முடியாது. உணவகத்தில் போய் வீட்டில் சாப்பிட்லாம், திட்டிக்கினாவது போட்டுருவாங்க.
உணவகத்தில் போய் சாப்பிடக்கூட முடியாது. ஒருத்தன் வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை. அப்படியா நீயா இப்படி திட்டுறியா என்ன மனைவி, நாளைக்கு பாருன்னா. அவனுக்கு பிடிக்காத ரவா உப்புமா சட்டி நிறைய செஞ்சு வச்சா. என்ன சிற்றுண்டின்னா கொண்டாந்து ரவா உப்புமா வச்சா. பார்த்து பயந்து போய் ஓடி போனான். போடி நான் போய் உணவகத்தில் சாப்பிட்றேன்னா. உணவகத்தில் போனால் அது கொஞ்சம் விலை உயர்ந்த உணவகம். அங்கெல்லாம் வந்து ஒரு அட்டையில் எழுதி தான் வைப்பான். அட்டையில் எழுதிக்கிறது இவனுக்கு படிக்கலை, பள்ளிக்கூடமே போகல இவன். அது என்ன எழுதிக்கிறான்னு தெரில. பக்கத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தான். அவன் ஒன்றுத்துக்கு சரி குறி போட்டான். ஒரு எழுதுகோலில் சரி குறி, தமிழில் டிக் மார்க். ஆக சரி குறி போட்டான்னா இவனும் சரி குறி போட்டான். அவன் ஓடி போய் தட்டு நிறைய அதே ரவா உப்புமா கொண்டாந்தான். பயந்து போனான். அங்கே தான் பிடிக்கலன்னு இங்கே வந்தால் இங்கேயும் இதேவா என்று அவன் பக்கத்தில் இருக்கிறவன் சொன்னான். ரிப்பீட்டுன்னா இவன் என்ன நினச்சிக்கினா ரிப்பீட்டுன்றது இட்லி தோசை மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்கு கூட ஒரு ரிப்பீட்டு கொடுன்னா. மறுபடியும் அதே அதே ரவா உப்புமா பணம் கூட கொடுக்காம அந்த உணவகத்துலேருந்து ஓடி போனான். ஆக சான்றோர் பெருமக்களே, மாணவர்களே, படிப்பு எவ்வளோ முக்கியம் பார்த்தீங்களா? படிக்கலைன்னா வெளியே போய் உங்களால் சாப்பிடக்கூட முடியாது. படிப்போம், வாழ்வில் உயர்வோம், தேர்வில் வெற்றி பெறுவோம், நல்ல மதிப்பெண் பெறுவோம். நீங்கள் எல்லாரும் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று திருவண்ணாமலை Thirukkural thondu maiyam உங்களை வாழ்த்துகிறது. வணக்கம், நன்றி.